சென்ற நூற்றாண்டுல தமிழ்நாட்டில், அதிலும் குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில் பண்ணையார்களுடைய ஆதிக்கம், அவங்களோட கொடுமை அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதோட உச்சமாக நடந்தது தான் கீழ்வெண்மணி படுகொலை அப்படின்றது. சரிக்கு சமமாக உட்கார்ந்து விவசாய சங்கத்தில் சேர்ந்து கூலி உயர்வு கேட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக 44 மக்கள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள்னு ஒரே குடிசையில் வச்சு கொளுத்தப்படுறாங்க. அந்த சம்பவம் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் அந்த பண்ணையாருக்கு கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய மனுஷன், ஒரு செல்வாக்கான ஆளு, இந்த சம்பவத்தை செஞ்சிருக்க மாட்டாருன்னு சொல்லி அவரை விடுதலை பண்ணுது. இதுதான் கீழ்வெண்மணி சம்பவம் அப்படின்றது. இது நிறைய இடங்கள்ல பதிவாயிருக்குது. ஆனா இந்த சம்பவத்துக்கு பின்னான அந்த சூழல் என்னவா இருந்தது, நீதிமன்றத்தால விடுவிக்கப்பட்ட அந்த மனுஷனுக்கு அந்த மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்றத சொல்றது தான் இந்த புத்தகம் கீழைத்தீ அப்படின்றது.